சென்னையிலிருந்து ஸ்ரீலங்கா சுற்றி பார்க்க சொகுசு கப்பலில், அதாவது Cordelia Cruises போனோங்க. நாங்கள் ஆஃபர் ரேட்டில் ஒரு ஆளுக்கு அறுபதாயிரம் வரைக்கும் சார்ஜ் பண்ணாங்க. சொகுசு கப்பலில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் ஸ்டார் மாதிரியே இருந்துச்சுங்க. ரூமை பற்றி சொல்லி ஆகணுங்க. ரூமில் இருந்த விண்டோ மற்றும் பால்கனி வழியாக கடல் அழகை ரசித்தோம். ரூமில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்டோஸ் பால்கனி வழியாக பார்த்தீங்கன்னா அந்த கடல் அழகை ரசிக்கலாம். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லி ஆகணுங்க. நான்வெஜ் அசைவம் அதாவது ரொம்ப ருசியாக இருந்தது எல்லா டிஷ்ஷஸும். ஸோ இறுதியாக பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு போர் அடிக்கவே இல்லைங்க. அதாவது ஈவினிங் டைமில் நல்ல ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ்லேயே பண்ணாங்க. அதை பார்த்து ரசித்தோம். ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாலாவது மாடிக்கும் லிஃப்ட்டு. ஸோ சூப்பரான ஒரு கப்பல் பயணம். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா ரெண்டு துறைமுகங்களை பார்த்தோம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா நான்கு நாள் சொகுசு கப்பலில் நாங்கள் தங்கி எங்கள் பயணத்தை முடிச்சோங்க. இன்னொரு மெத்தட் எப்படின்னா, அங்கே ஸ்ரீலங்கா போய் இறங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது நீங்கள் ஃப்ளைட்டில் போ வந்துடலாம். ஸோ ஸ்ரீலங்கா இறங்கின உடனே நாங்கள் பார்த்தது கண்டியில் உள்ள புத்தர் பல் கோயில். இங்கே தாங்க புத்தரின் பல் வச்சுருக்காங்க. இந்த புத்தரின் பல்லை நினைவு சின்னம்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இலங்கையின் கண்டி நகரில் உள்ள புகழ்பெற்ற பௌத்த திருக்கோயிலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற இடம் சிகிரியா. சூப்பரான இடங்க. ஆனால் நடந்து தான் போனோம், ட்ரெக்கிங் தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான பாறைக்கோட்டை. ஸ்ரீலங்காவில் உலகின் எட்டாவது அதிசயம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுதாங்க பூமிக்கு அடியில் இருக்கும் தம்புலா கேவ்ஸ்.
கேவ்ஸு இந்த இடம் பேரு தம்புலா கிளை கேவ்ஸா? ம் தம்புலா குகை.
இந்த தம்புலா கேவ்ஸை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தர் சிலை வச்சிருக்காங்க. ஆச்சரியமா இருந்தது. அடுத்தது ராவணன் தவம் செஞ்ச இடம் பார்க்குறோம். அதுதாங்க ராவணன் குகை. இந்த இடமும் ஸ்ரீலங்காவில் சூப்பரான இடம்.
ராவணன் குகை வந்தாச்சு.
ஆ வந்தாச்சு. Hello hello hello. ஆ right.
இந்த ராவணன் குகைக்குள்ள இந்த குகையை பாருங்க, எவ்வளவு பெரிய குகையா இருக்கு பாருங்க.
ம்
உள்ள
எவ்வளோ பெருசா இருக்குப்பா. ம்
உள்ளுக்குள்ள ஏதோ பில்லர் போட்டு செங்கல் போட்டு வீடு கட்டின மாதிரி இருக்கு பாருங்க.
இலங்கையில் மற்றும் ஒரு இன்னொரு சூப்பரான இடம், சிறப்பு வாய்ந்த கோயில்னு சொல்லிங்கன்னா சீதா கோயில். இக்கோயில் பார்த்தீங்கன்னா சீதா அம்மன் கோயில்னு சொல்றாங்க. அதாவது ராவணன் சீதையை சிறைப்பிடித்து வைத்திருந்த அசோகவனம் என்று இந்த இடத்த சொல்றாங்க. இந்த இடத்துல தாங்க பாறைகளில் ராவணின் யானையின் கால் தடங்கள் உள்ளதுன்னு சொல்றாங்க. அந்த இடத்த நாங்கள் பார்த்து ரசித்தோம்.
இந்த சீதா மாதா கோயில் வந்துட்டு இங்க இருக்கு. அது பின்பக்கம் வந்துட்டு நதி ஓடிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் வந்துட்டு அசோகவனம். ராவணன் வந்துட்டு சீதா மாதாவை இங்கதான் வந்து சிறப்பிடிச்சு வச்சிருந்தாரு.
இந்த டிஷ்ஷோடைய பேர் வந்து மீகிரின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கால வந்து சொல்லுவாங்க. மிக அருமையாக உள்ளது. தயிரும் வந்துட்டு தேனையும் கலந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுகி சுகி ஸ்துதி ஸ்துதி ஸ்துதி.
ஸ்துதி.
ஸோ நீங்களும் ஸ்ரீலங்காவில் இன்னும் நிறைய இடங்க இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான இடம்தான் ஸ்ரீலங்கா. ஒரு சீப் அண்ட் பட்ஜெட், சீப்பு பட்ஜெட்டில் நீங்கள் போய் தங்கணும், இடத்த பார்க்கணுன்னாக்கா அந்த ஸ்ரீலங்கா போய் பாருங்கள். சூப்பரான இடம்.